நிறைய பேர் வந்து ஹேர் வந்து நரமுடி இருக்குது, அதை வந்து நம்ம நேச்சுரலாக எப்படி வந்து பிளாக்காக ஆக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான சிம்பிளான முறையிலேயே நம்ம வந்து வீட்டிலேயே சரி பண்ணலாங்க. நம்ம கண்ட ஹேர் டை இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா நம்ம ஹேர் வந்து ஃபால் ஆகிறதுக்கு ரொம்ப நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம வீட்லேயே இதை தயார் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நரைமுடி ஓரளவு மாறிட்டு ஒரு ப்ரௌன் ஹேராக ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இதே யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு கருமை நிறமும் வந்துருங்க. இதுக்கு என்ன நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், நம்ம ஏற்கனவே நம்ம குழம்புக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் பொடியை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு சின்ன கடாயில் இந்த மஞ்சள் பொடியை நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே மெதுவாக லைட் ஹீட்டில் வருங்க. நல்லா வறுத்துக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா கருமை நிறமாக வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து ஒரு கிண்ணத்தில் நல்லா கருமை நிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுருங்க மஞ்சள் பொடி. ஓகேங்களா? இது அப்படியே கருமை நிறமாக மாறிடும். அதை வந்து ஒரு கப்பை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஹேர் க்ரோத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கருமை நிறத்துக்கும் யூஸாக இருக்கும். இதையும் வந்து நல்லா வெறும் சட்டியில் வறுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து எல்லாமே வந்து ஆயிலோட வறுக்கக்கூடாது, இது எல்லாமே பொடி இல்லையா, அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லா சிம் ஹீட்டில் வச்சுட்டு லைட்டாக அந்த கருஞ்சீரகத்தையும் நல்லா, அது ஏற்கனவே கருப்பாக தான் இருக்கும், நீங்கள் நல்லா வறுத்து அதையும் கருப்பாக எடுத்து ஒரு கப்பில் தனியாக வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் முதல்ல நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு நல்லா சலிச்சிருங்க. சலிச்சு பார்த்திங்கன்னா பவுடர் ஆயிரும். ஓகேங்களா? இந்த பவுடர் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மருதாணி இலைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து மொதல் நாளே நீங்கள் காய வச்சு பவுடர் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம வந்து கடைகளில் இருக்க மருதாணி பவுட்ரு கூட வாங்கிக்கலாம். அந்த பவுடரையுமே லைட் ஹீட்டில் கொஞ்சமாக வதக்கிக்கோங்க. அப்படியே நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு கொஞ்சம் மெஹந்தி கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரலும் பொன்னிறமாக வர வரலையும் நல்லா வறுத்து எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் நல்லா மிக்ஸ் பண்ணி சலிச்சு நைஸ் பவுடரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த திப்பி இருக்கிறது எல்லாம் நம்ம அதை வந்து வேஸ்ட்டு அதை போட்டு நல்லா நைஸ் பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு எப்போ நீங்கள் வந்து ஹேர் டை மாதிரி அப்ளை பண்ணணும் குளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அதில் எடுத்து போட்டுக்கோங்க ஒரு கப்பில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பாக இருக்க சுடுதண்ணியை அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதில் வந்து ஒரு இ விட்டமின் வந்து ஒரு 4-5 கேப்சூல் இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஹேர் வந்து நல்லா சைனிங்காக இருக்கணும் இல்லையா, அந்த ஹேர் டை மாதிரி இதை யூஸ் பண்ணாலும் இயற்கையான பொருள், அதனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் வராது.
இதோட ஒரு 5 கேப்சூல் வந்து இதோட கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு நீங்கள் ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் ரூட்லலாம் படுற மாதிரி கூட நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது வந்து சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. முடி கொட்டுறது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாகவும் இருக்கும். அண்ட் வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு வந்து பிளாக் வராது, ஃபஸ்ட்டு ப்ரௌன் கலராக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக இதை போட போட நீங்கள் நார்மலாக வந்து எப்பொழுதும் போல் ஹேர் வந்து கருப்பாக மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணால் தான் இதை பற்றி தெரியும் இல்லைங்களா? இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே நீங்கள் டைக்கு பதில் இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து ரொம்ப வந்து ஹேர் க்ரோத்தாகவும் அண்ட் ஹேர் சைனிங்காகவும் அதே சமயம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். TrichyAmmu78 நம்மளோட சேனலில் நிறைய டிப்ஸ், அந்த facial tips and hair tips, health tips எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானுமே அந்த வீட்லேயே தயார் பண்ணுற அந்த ஹேர் இது தான் நானுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹேர் வந்து நல்லா கலரிங்காக அந்த ப்ரௌன் கலர் ஹேர் பாருங்கள், நம்ம கலரிங் பண்ண மாதிரி ஒரு ஃபேஷனாகவும் இருக்கும், அதே சமயம் பிளாக் கலரும் இருக்கும். ரொம்பவே இயற்கையான முறையில் செய்கிறதுனால நமக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே நமக்கு லைக் ஒன்று போட்டுருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.